அதான் சிங்கிள் கோட்டு வந்து ஆறாயிரத்துக்கு, டபுள் கோட்டு வந்து ஒன்பதாயிரத்துக்கு.
ஓகே ஓகே.
கிங் சைஸ் தேக்கு மரக்கட்டில் வெறும் பதினெட்டாயிரம் ரூபா சார். குயின் சைஸ் வந்துட்டு பன்னெண்டாயிரத்துக்கு, கிங் சைஸ் வந்துட்டு பதினாறாயிரத்துக்கு.
அப்போ கிங் சைஸு
பிடிச்சது எது எடுத்தாலும் ரெண்டாயிரத்தி ஐநூறு, எது எடுத்தாலும் ஆறாயிரம்.
டூ டோரா?
இருக்கிறது நம்ம ரெண்டாயிரத்தி ஐநூறுல ஸ்டார்டிங்ல இருக்கு. நாலாயிரத்தி ஐநூறு முன்னாடி இருந்து நமக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுல இருந்து அது சிறுசு தான் வரும். இது ரொம்ப பெருசு, நாலாயிரத்தி ஐநூறு.
ஆமாம், இது நாலாயிரத்தி ஐநூறு.
நமக்கு லாஸ்ட்டு வந்து ஏழு ஐநூறு கொடுக்க முடியும். பதினஞ்சு தொள்ளாயிரம்.
இது பதினஞ்சு தொள்ளாயிரம்.
நாலடி கட்டில், மெத்தை, ரெண்டு பில்லோ, ஒரு டூ டோர் பீரோ, அதுக்கப்புறம் three plus one plus one sofa, ஒரு முப்பதாயிரம்.
ஓகே, முப்பதாயிரம் ரூபாய்க்கா? சேட்டா ஃபர்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோம்?
நம்ம கோம்போ.
Combo offer.
ஆமாம் சார், கல்யாண சீர்வை கொடுக்க மாதிரி இந்த ஒரு கோம்போ.
சரி, என்னென்ன வரும் இந்த காம்போல?
தேக்கு மர கட்டில், எட்டு இன்ச்சு ஸ்ப்ரிங் மேட்ரஸு, ரெண்டு பில்லோ, ஒரு கார்னர் சோஃபா.
ஓகே,
அது எப்படி?
கார்னர் சோஃபா.
ஆமாம், கார்னர் சோஃபா. அது எப்படி தெரியுமா? அட்ஜஸ்டபிள்.
ஓ,
இது சிங்கிள், இது டபுளு, இது வந்து த்ரிபிள். இது இப்படியும் போட்டுக்கலாம், அப்படியும் போட்டுக்கலாம், எப்படி வேணாலும் உட்காந்துக்கலாம்.
அப்படியும் போட்டுக்கலாம். குஷன் எல்லாமே உட்காந்துக்கலாம் உட்காந்துக்கலாம்.
அதுக்கப்புறம் டீ போய், அவரே டீ போய்.
டீ பாய் ஒன்று,
அதுக்கப்புறம் வந்து டூ டோர் பீரோ, அஞ்சுக்கு மூணு டேபிள், அஞ்சுக்கு மூணு table, twelve MM glass, நாலு சேரு, எல்லாமே சேர்த்து நம்ம அறுபதாயிரத்துக்கு கொடுக்கும்.
டூ டோர் பீரோ, அஞ்சுக்கு மூணு டேபிள், glass சேரோட அறுபதாயிரமா?
ஒரு அறுபதாயிரம்,
ஏங்க இதெல்லாம் சேர்ந்து தனியாக எடுத்து என்ன ரேட் வரும் வெளியே?
ஒரு ஒன்னே கால் ஒன்னே ஒன்றரைக்குள்ளே வரும், ஒன்றரைக்குள்ளே வரும்.
ஒன்னே கால் லட்சம், ஒன்றரை லட்சம் வரும் தனித்தனியாக எடுத்தாவே இல்லையா?
தனித்தனியாக எடுக்கும்போது அந்த மாதிரி தரும்.
ஆனால் நீங்கள் ஒரு காம்போ ஆஃபரை கொடுக்குறீங்க.
ஆமாம், அது ஒரே ஒரு கோம்பல்.
டெலிவரி எப்படி இது காம்போக்கெல்லாம் பண்ணுறது இல்லை, ஃப்ரீ டெலிவரி இல்லை, பேமெண்ட் டெலிவரி தான்.
டெலிவரி மட்டும் நம்ம பண்ணுறது இல்லை, ஃப்ரீ டெலிவரி இல்லை, இல்லை டெலி ஃப்ரீ டெலிவரி.
ஏன்னா பேமெண்ட்டு ப்ராடக்ட் பேமெண்ட்டே கம்மி இல்லையா?
ஆமாம், இல்லை நம்ம கொடுக்குற பொருளை பாருங்கள் சார், பொருளை பாருங்கள்.
அதான் அதான் அதான்.
இது பெட்டு தூக்கணும் சார், பெட்டு தூக்கணும் உங்களுக்கு தெரியும் சார், பாருங்கள் ஃபுல்லாக தேக்கு.
ஓப்பன் பண்ணி காட்டுங்க, ஆடியோ எப்படி இருக்கு? ஆ, இங்கே பாரு அப்படியே எப்படி இருக்கு பார்த்தீங்களா? அதான் விஷயங்க.
ஆ, அதனால தான் நம்ம அந்த மாதிரி சொல்கிறது. ஏன்னா நம்மளே ஒரு அளவுக்கு தான் பண்ணியிருக்கு, அதுக்கு மேலே நம்மளால் பண்ண முடியல.
ரேட்டு கொடுக்குறது இல்லையா? பண்ணியிருக்கு, அதான் விஷயம் இல்லையா?
இது நமக்கு கொடுக்க முடியும், ஏன்னா டெலிவரி மட்டும் கஸ்டமர்.
பண்ண முடியாது. நம்ம கடை அட்ரஸ் ஃபர்ஸ்ட் எப்படி டேரக்டாக கடை அட்ரஸ் எங்க சொல்லுங்க.
நம்ம கோயம்புத்தூர் மதுக்கரையில் தான் இருக்குது.
Madukkarai, okay.
Marappalam தாண்டி அப்படியே ஸ்ட்ரைட்டாக பாலக்காடு, பாலக்காடு வரும்போது நம்ம மதுக்கரை பாலம் தாண்டி அந்த பெரிய பிரிட்ஜ் இல்லையா, அது கரெக்டாக ரைட்டில் இருக்கும், ரைட் சைடில் இருக்கும்.
ஆமாம் ஆமாம், ரைட் சைடில் இருக்கும். மேப் லொக்கேஷன் கொடுத்துருக்கேன். இந்த காம்போ ஆஃபர் மட்டும் இல்லை, உள்ள ஏகப்பட்ட கட்டில் மெத்தன் கூச்சி வச்சிருக்கேன். ஒன் பை ஒன்னாக பார்க்க போகிறோம். ஸோ நான் பார்த்துடலாம் வாங்க. அது அடுத்து இதே காம்போ ஆஃபரு
அடுத்தது வந்து நியூ இயருக்கு மட்டும்தான் ஒரு காம்போ ஆஃபர் இருக்குது.
நியூ இயர் வரைக்கும் மட்டும் தானா?
ஆமாம், அவ்வளோதான். நாலடி, இதில் நாலடி கட்டில், மெத்தை, ரெண்டு பில்லோ, ஒரு டூ டோர் பீரோ, அதுக்கப்புறம் three plus one plus one sofa.
இதில் என்ன பொருள் வரும்? ஓகே. ஓ, சோஃபா செட்டு.
இது பாருங்கள் சார், அவ்வளோ அழகாக உட்கார முடியும்.
இதில் நல்லா அதாவது வந்து உட்டன் இல்லாமல் குஷன் குஷன் சோஃபாஸு.
ஆமாம், குஷனில் ஃபுல்லாக குஷனில். ஆமாம் சார், இது நியூ இயருக்கு மட்டும்தான், நியூ இயருக்கு மட்டும்தான், ஒரு நியூ இயருக்கு மட்டும்தான்.
என்ன ப்ரைஸு? நியூ இயர் வரைக்கும் மட்டும்தான். இன்னொரு பத்து நாள் தான் ஆஃபரு.
ஆமாம், அவ்வளோதான், அதுக்கு மேலே நம்ம கொடுக்க முடியாது,
சரி, முன்னாடியே புக் பண்ணிட்டு எனக்கு நியூ இயருக்கு அப்புறம் கொடுக்கலாம், அப்படி பண்ணிக்கலாமா?
முடியாது, முடியாது.
முடியாது, அது வரைக்கும் தான் ஆஃபரு. ஓப்பனாக சொல்லிருங்க.
தெளிவாக பேசணும், அதாவது முடியாது.
சரி, அப்போ இது என்ன ரேட்டு?
நியூ இயருக்கு ஒரு முப்பதாயிரம், ஒரு முப்பதாயிரத்து நாலடி கட்டில், ஆ மூணு இன்ச்சு.
முப்பதாயிரம் ரூபாய்க்கா? இது என்ன கட்டு, என்ன சைஸ் கட்டில் இது? நாலு அடி கட்டில். ரெண்டு பேரும் ஃபேமிலியை படுத்துக்கலாம்.
ஓ, தாராளமாக எடுத்துக்கலாம்.
அதுக்கான மெத்த, ரெண்டு பில்லோ, இந்த ஃபைவ் சீட்ரு.
மெத்த ரெண்டு பில்லோ, இந்த ஃபைவ் சீட் சோஃபா, ஒரு டூ டோர் பீரோ,
ஏன் இந்த ஃபைவ் சீட்டர் சோஃபா கிட்டத்தட்ட பாஞ்சாயிரம் ரூபாய்க்கு மேலே வந்துருவீங்க, மேலே வந்துடும்.
பதினஞ்சாயிரத்துக்கு மேலே வந்துடும்.
இந்த கட்டில் ஒரு ரேட்டு இது பார்த்தீங்கன்னா எல்லாம் பார்த்தா கணக்கு பார்த்தா அடக்கமே கரெக்டாக இருக்க மாட்டிருக்கு.
ஆமாம், நம்ம ஒரு அளவுக்கு தான் பண்ணுறதுக்கு. ஆமாம் ஆமாம் சார், அவர் காம்போ ஆஃபர்.
ஆனால் இது ஒரு காம்போ ஆஃபர். இப்போ ரெண்டு விதமான காம்போ ஆஃபர் இருக்குது. இது நியூ இயர் வரைக்கும் மட்டும்தான்.
ஆமாம், ரெண்டு விதமாக நியூ இயர் வரைக்கும் மட்டும்தான் இந்த காம்போ, நியூ இயர் மட்டும் தான்.
சூப்பர், நியூ இயர் வரைக்கும் மட்டும் தான் கரெக்டுங்களா?
சரி, மாற்றிக்கலாம்.
இதில் வேறு கலர் வேணும்னாலும் மாற்றிக்கலாம்.
இருக்குது கலர்ஸ், கலர்ஸ் கலர்ஸ் இருக்குது.
வேறு கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஃபோட்டோலாம் அனுப்பிச்சுடுவீங்களா?
ஆ, இருக்குது இருக்குது முடிச்சிடும்.
அடுத்து என்ன ஆஃபருங்க?
அடுத்தது வந்து நம்ம காலங்காலமாக ஓடிட்டு இருக்க ஒரு ஆஃபர் இருக்குது.
எது அந்த ஆறாயிரம் ரூபாயா?
அந்த ஆறாயிரத்துக்கு சிங்கிள் கோட்டு வித் மேட்ரஸ்.
என்னங்க சொல்கிறீங்க?
இதா பாருங்க,
எனக்கு தெரிஞ்சு நீங்களே ஒரு நாலு வருஷமா மேலேயே கொடுத்துட்டு இருக்கீங்களே, ஓடிட்டே இருக்கு.
அதுதான் ஓடிட்டே இருக்கு. ஆ, எல்லாரும் அதான் கேட்டுட்டு இருக்கு.
இது என்ன வுட்டு ஆக்சுவலா?
மகாகனி வுட்டு, மகாகனி வுட்டு மூணு இன்ச்சு மேட்ரஸ் சிங்கிள் கோட்டு வந்து ஆறாயிரம்.
மகாகனி வுட்டு மெத்தையோட சேர்த்து சிங்கிள் காட்டு கரெக்டுங்களா?
மெத்தையோட சேர்த்து ஆறாயிரம். சிங்கிள் கோட்டு, சிங்கிள் கோட்டு.
சூப்பருங்க சூப்பர்.
அதுக்கப்புறம் டபுள் கோட் இருக்குது சார்.
ஓ, அதுவும் இருக்கா? எது இதுவா?
ஆமாம் சார், ஆமாம்.
டபுள் காட்டு என்ன ஆஃபர் கொடுக்குறீங்க?
இது டபுள் கோட்டு சார். இது வந்து டபுள் கோட்டு ஒன்பதாயிரத்துக்கு வித் மேட்ரஸ் ரெண்டு பில்லோட சேர்த்தி
இது என்ன ப்ரைஸு? ம் ஏங்க ஏங்க ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு அதாவது இன்னைக்கு கட்டில் மட்டுமே எடுக்க முடியாதுங்க அந்த ரேட்டுக்கு.
சார். எப்படி தெரியுமா, இது ஃபோம் தான், ஃபோம் மேட்ரஸ் ரெண்டு பில்லோட கொடுத்துரும்
கட்டோட மெத்தை மெத்தை என்ன மெத்தை இது? ஃபோம் மேட்ரஸ் கரெக்டுங்களா? பில்லோ ரெண்டு பில்லோட வந்துடும். அதாவது சிங்கிள் காட்டு வந்து ஆறாயிரம், இது வந்து ஒன்பதாயிரம்.
ஆறாயிரத்துக்கு ஒன்பதாயிரம்.
அப்போ குயினு அது எங்கே இருக்குது?
அதுக்கப்புறம் இன்னொன்று இருக்குது பதிமூணாயிரத்துக்கு. வாங்க சார், இதோ இங்கே இருக்குது, வாங்க சார்.
ஓ, இங்கே பாருங்க. குயின் எவ்வளவு?
குயின் வந்து நம்ம பன்னெண்டாயிரத்துக்கு கொடுத்துருவோம்.
அதாவது எவ்வளவு இது மேட்ரஸோட சேர்த்தி
வெறும் பன்னெண்டாயிரத்துக்கு மேட்ரஸோட சேர்த்து இந்த ரெண்டு பில்லோட சேர்த்து மூணு இன்ச்சு மேட்ரஸோட சேர்த்து பன்னெண்டாயிரத்துக்கு கொடுக்க முடியும்.
குயின் சைஸு
குயின் சைஸ் ஆறே காலுக்கு அஞ்சு.
ஆறே காலுக்கு அஞ்சு குயின் சைஸு
இதை பார்த்துக்கோங்க, பின்னாடி அதே மாதிரி தான் எல்லாமே படுக்கிற இடம் எல்லாமே வுட்டு தான், பார்த்துக்கோங்க.
உட்டு தான். இங்கே பாருங்க. ஓ, சென்டர் போட்ட வந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக உட்டு தான் கொடுத்துருக்காங்க.
ஃபுல் அண்ட் ஃபுல் வுட்டு.
கட் ஆமாம், எவ்வளவு?
அதுக்கப்புறம் உங்கள் கிட்டே இருக்கிறது பதினாறாயிரத்துக்கு. அது king size, king size, கிங் சைஸ் ஆறே காலுக்கு ஆறு.
King size எவ்வளோ கிங் சைஸ்ண்ணா?
கிங் சைஸு நாலு இன்ச்சு மெத்தை ரெண்டு பில்லோ சேர்த்து பதினாறாயிரத்துக்கு கொடுக்கும்.
ஆமாம், பதினாறு.
பதினாறாயிரத்து
அப்போ எனக்கு ஒரு ஒரு நாலோட ப்ரைஸு சொல்லிடுங்க லைனா.
லைனாக ஆறு ஒன்பது பன்னெண்டு பதினாறு.
ஆ, பதினாறு சைஸோட சொல்லுங்க.
ஆறே காலுக்கு மூணு, அதான் சிங்கிள் கோட்டு வந்து ஆறாயிரத்துக்கு, டபுள் கோட்டு வந்து ஒன்பதாயிரத்துக்கு.
ஓகே ஓகே.
நமக்கு மூணு பேர் படுக்கிற மாதிரி குயின் சைஸ் வந்துட்டு பன்னெண்டாயிரத்துக்கு, கிங் சைஸ் வந்துட்டு பதினாறாயிரத்துக்கு.
அப்போ கிங் சைஸு அதுதான் கான்செப்டே இல்லைங்களா?
ஆமாம், அதுதான் நம்மளோட கான்செப்ட்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பீஸ்னாலும் வாங்கிக்கலாம்.
அதுக்கப்புறம் இன்னொன்று இருக்குது, அதுக்கப்புறம் இன்னொன்று இருக்குது.
அது என்னது இன்னொன்று?
அப்படியே நம்ம தேக்கில் போனால் பதினெட்டாயிரத்துக்கு கொடுக்க முடியும்.
எது
இதோ
தேக்கலையவா?
ஆமாம்,
ஏ ஒரே நிமிஷம், என்ன கட்டில் இவ்வளோ கட்டில் போட்டு வச்சிருக்கீங்க, நடக்கிறதுக்கே வழி விடாம.
வாங்க வாங்க சார்.
என்ன விட்டு ஆக்சுவலாக?
இது ஃபாரஸ்ட் தேக்கு, ஃபாரஸ்ட் கம்ப்ளீட் பார்த்துக்கோங்க.
ஃபாரஸ்ட் டீக்கு, கம்ப்ளீட் டீக்கு. என்ன ஓ
ஃபுல்லாக படுக்கிற இடம் அதே மாதிரி
ஓ இங்கே பாருங்க, உள்ள கிரெயின்ஸ் பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு.
ஃபுல்லாக இருக்கும்.
ஓகே, நாலு இன்ச்சு மேட்ரஸ்
அதுக்கப்புறம் நாலஞ்சு மேட்ரஸ், நாலஞ்சு மேட்ரஸ் ரெண்டு தலகாணி எல்லாமே சேர்த்து பதினெட்டாயிரத்துக்கு.
கிங்ஸ்
ஆறு ஒம்பது பன்னெண்டு பதினாறு பதினெட்டு.
பதினெட்டு. இது என்ன சைஸு?
ஆறே காலுக்கு ஆறு king size, King size.
king சைஸேவா? King size தேக்கு
இதே டிசைன் தான், வேறு டிசைன் வராது, ஒரே டிசைன்.
ஒரே டிசைன் தான் இல்லையா?
அது தெளிவாக பேசணும்.
கிங் சைஸ் தேக்கு.
வந்ததுக்கப்புறம் தேக்கு வெறும் பதினெட்டாயிரத்துக்கு கொடுக்க முடியும். நாலஞ்சு மேட்ரஸ் ரெண்டு தலகாணியோட சேர்த்து.
சார் அடுத்த நம்ம கலெக்ஷன்ஸ்லாம் காட்டுங்க. கட்டில் எனக்கு இவ்வளோ வச்சிருக்கீங்க, இங்கே கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பீஸ் டிஸ்பிளேக்கு இருக்க மாட்டிருக்கு.
ஆமாம், நிறைய இருக்குது, நிறைய பீஸ் இருக்குது சார். இது கிங் சைஸு.
King size.
ஆமாம், நாலு பே நாலஞ்சு மேட்ரஸோட சேர்த்து இருபத்தி மூணாயிரத்துக்கு கொடுக்கும்.
ஆ ஓ, இது ஒரு டீ கூட்டுவேன் மாடல்.
இதுவும் டீ கொட்டு, டீ கொட்டு.
ஓஹோ, ரெண்டு விதமான டீக்கு இருக்கு.
ஆமாம், ரெண்டு டீக்கு இருக்குது.
சூப்பர். இந்த மாடல் பாருங்க, இதுன்னு குச்சி குச்சி வச்ச மாதிரி இருக்கு.
இதில் இது நமக்கு கிங் சைஸு எழுபத்தெட்டுக்கு எழுபத்தி ரெண்டு, ஆறரைக்கு ஆறு ஆறு.
கிங் ஆறரைக்கு இருக்கும் கஸ்டமைஸ் சைஸோ அந்த மாதிரி கட்டில் பண்ணி தருவீங்களா?
அந்த ஆமாம், கஸ்டமைஸ் ஸ்டோரேஜோட அந்த மாதிரி பண்ணி தரும்.
எனக்கு கொஞ்சம் டிசைன் மாற்றி வேற மாதிரி வேணும், அந்த மாதிரி வேணும் பண்ணி தரலாம்.
ஓ ஆ, அந்த மாதிரி பண்ணி தரும். ஓ, பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம் சார்.
இது ஒரு பின்னாடி இருக்கு, அது என்ன ரெண்டு கட்டில் தனித்தனியாக இருக்க மாதிரி இருக்கு.
அது நமக்கு வந்து ஸ்ப்ளிட் பண்ணுற மாதிரி.
ஓ, ஸ்ப்ளிட் பண்ணிக்கலாமா?
ஆமாம், ஸ்ப்ளிட் பண்ணிக்கலாம். அதை மேலே ஏற்றுறது, ஆ அந்த மாதிரி ஏற்றுறதுக்கு எல்லாம் ஈஸியாகிடும்.
எப்படி அந்த மேலே அப்பார்ட்மெண்ட்டு அந்த மாதிரிலாம் இருக்கவங்களுக்குலாம் சூப்பருங்க.
அந்த மாதிரி
இந்த மாதிரி ஸ்ப்ளிட் கார்டு இருக்குது. அது என்னது கம்ஃபுல்லாக அதுவும் டீக்கு தானா?
அது மகாகனி விட்டு சார்.
மகாகனி விட்டு அதில் டிசைன் வேறு டிசைன் வேணாலும் வாங்கிக்கலாம்.
அதில் தேக்கில் வேணாலும் ஓ பண்ணிக்கலாம் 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 பண்ணிக்கலாம்.
ஆக்சுவலாக இப்போது நிறையா டிசைன் மாடல் வச்சிருக்கீங்க. கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்னாலும் மாற்றிக்கலாம் இல்லையா?
ஓ,
இந்த மாடல் இது என்ன மாடல்?
இது பதிமூணாயிரத்துக்கு நம்ம கொடுக்குறது.
ஓ, இது ஒரு மாடல் டிசைன்.
இது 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 ஆ குயின் சைஸ் பதிமூணாயிரம் பதிமூணு கொடுக்கும்.
ஓ, இதுவா? குயின் சைஸு பதிமூணு பதிமூணு கொடுக்குறது பதினெட்டாயிரம் ஆஃபர்.
இது நம்ம சொன்னது அது பதினெட்டாயிரத்துக்கு ஆஃபரில்.
ஆமாம், அது இந்த கட்டில் பாருங்க.
இது வேணால் நாலஞ்சு மேட்ரஸோட சேர்த்து இருபத்தி ரெண்டாயிரத்துக்கு கொடுக்கும்.
ஓ, எல்லாமே மெத்தையோட சேர்த்து தான் சொல்கிறீங்க.
மெத்தோட சேர்த்துல இல்லை இல்லை மெட்ரை மெத்த வேணான்னா அந்த மாதிரி சொன்னால் நமக்கு ஒரு கொஞ்சம் கம்மி பண்ணி அந்த மாதிரி அந்த மாதிரி கொடுக்கலாம்.
ப்ரைஸு கொஞ்சம் பண்ணலாம், பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணலாம்.
ஓ பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து டீ போய் ஏ பிடிச்சது எது எடுத்தாலும் ரெண்டாயிரத்தி ஐநூறு.
டீபாய் எது எடுத்தாலும் ரெண்டாயிரமா?
எது எடுத்தாலும் ரெண்டாயிரத்தி ஐநூறு.
ரெண்டாயிரத்தி ஐநூறு.
வெறும் ரெண்டு ஐநூறு.
ரெண்டு ஐநூறு. ஏங்க இது கிளாஸோடையா?
கிளாஸோட, வித்து கிளாஸோட, கல்லோட, கிளாஸோட எல்லாமே பார்த்துக்கோங்க.
எல்லாமே சேர்த்து எது எடுத்தாலும் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா.
எல்லாமே எல்லா எடுத்தாலும் அதே மாதிரி.
என்னங்க ரேட்டு?
அதுக்கப்புறம் டூ டோர் எது எடுத்தாலும் ஆறாயிரம்.
டூ டோரா? ஆறாயிரமா?
வெறும் ஆறாயிரம்
ஏங்க இந்த கிளாஸோட சேர்த்தியா?
கிளாஸோட சேர்த்து.
ஓப்பன் பண்ணி கட்டு உள்ள எப்படி இருக்குன்னு.
இதை பாத்துக்கோங்க பார்த்துக்கோங்க.
லாக்கர் அதெல்லாம் இருக்குமா?
இதோ எல்லாமே இருக்குது, பார்த்துக்கோங்க
இங்கே பாருங்க, செட்டு லாக் தனியாக இருக்குதுங்க.
பார்த்துக்கோங்க சார்.
இந்த மாதிரி டிசைன் பேட்டர்ன் இல்லையா?
ஓ எந்த டிசைனில் வேணாலும் பண்ணிக்கலாம்.
பண்ணி தரலாம். வித் கிளாஸோட கொடுத்துட்ருக்காங்க. இதில் இங்கே பாரு கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்குது. இப்போ த்ரீ டோரில் என்ன ரேட் வருது?
ஆ இருக்குது.
த்ரீ டோர் எடுத்துட்டோம் பத்து ஐநூறு.
த்ரீ டோர் பத்து ஐநூறு,
டூ டோர் வந்து ஆறாயிரம், த்ரீ டோர் பத்து ஐநூறுல கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்குங்க பாருங்க.
ஆறாயிரம், பத்து ஐநூறு.
இந்த மாதிரி டிசைனு.
உங்களை கஸ்டமருக்காக, உங்களை ஃபாலோவர்ஸ்க்காக நமக்கு லாஸ்ட்டு ஒன்பது ஐநூறு கொடுக்கும் த்ரீ டோர்.
ஆ ஒம்பது ஐநூறுக்கா?
உங்களை உங்களுக்காக அந்த மாதிரி ஒன்பது ஐநூறு த்ரீ டோர் ஒன்பது ஐநூறுக்கு ஒன்பது ஐநூறு கொடுக்கும்.
இது என்ன திடீர் த்ரீ டோர்? ஆ த்ரீ டோர் ஒம்பது
டூ டோர் ஆறாயிரத்துக்கு.
ஆறாயிரத்துக்கு கொடுக்கலாம். கரெக்டாக இங்கே பாரு கலெக்ஷன்ஸ் மாடல் ஏகப்பட்டது இருக்குது.
அப்புறம் பெட்டு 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 எல்லாமே இருக்குது, எல்லாமே இருக்குது சார்,
கட்டில் காமிச்சிங்க, பெட்டு பெட்டும் இருக்கா? ஃபுல்லாக ஸ்டாக்கு. இங்கே பாருங்க ரெடி ஸ்டாக் எல்லாமே இருக்குது. சைஸ் வரை எல்லாமே வச்சிருப்பீங்களா இருக்குது.
எல்லாமே இருக்குது சார், எல்லாமே இருக்குது.
இங்கே பாருங்க ஏகப்பட்ட கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது. பெட்டெல்லாம் எப்படி ப்ரைஸ்? ஸ்ப்ரிங் பெட் அது எல்லாமே இருக்கா?
ஸ்ப்ரிங் ஸ்ப்ரிங் பெட்டு நம்ம குயின் சைஸ் வந்துட்டு இந்த queen size spring mattress எட்டாயிரத்தி ஐநூறு.
okay, எவ்வளவு?
எட்டாயிரத்தி ஐநூறு வெறும் எட்டாயிரத்தி ஐநூறுக்கு அஞ்சு வருஷம் வாரண்டியோடு கொடுக்க முடியும்.
என்னங்க எல்லாமே ரேட் கம்மி கம்மியாக சொல்லிட்டு இருக்கீங்க. என்ன சைஸ் இது?
Queen size
Queen size collections ஆறு கணக்கு அஞ்சு கரெக்டுங்க.
ஆறே காலுக்கு அஞ்சு. கிங் சைஸ் வந்து நமக்கு ஒன்பதாயிரத்தி ஐநூறு.
ஒம்பதாயிரத்தி ஐநூறு.
வெறும் ஆயிரம் ரூபா தான் வச்சு வருது.
ஆயிரம் ரூபா தான் வச்சு கரெக்டுங்களா?
அது எட்டு இன்ச்சு.
எவ்வளவு?
எட்டு இன்ச்சு.
எயிட் இன்ச்சுக்கு
ஆமாம், எட்டு இன்ச்சு தான் கொடுக்க முடியும். அடுத்தது வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிள். ட்ரெஸ்ஸிங் டேபிள் நம்ம இந்த ஸ்டூலோட ஸ்டூலோட கண்ணாடி மிரர் எல்லாமே சேர்த்து இது இருக்குது. நம்ம ரெண்டாயிரத்தி ஐநூறுல ஸ்டார்டிங்கில் இருக்குது.
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. இதே பீஸ் சேம் பீஸு.
ரெண்டாயிரத்தி ஐநூறு இதே சேம் பீஸ் ரெண்டாயிரத்தி ஐநூறுல ஸ்டார்டிங்கில் இருக்குது.
எது எடுத்தாலும் ஒரே பீஸ் தான்.
அதே தான், இல்லைன்னா இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இது வந்து நமக்கு ஒரு நாலாயிரம் ரூபா.
ஓகே, நாலாயிரம் ரூபாயா? என்ன ஸ்பெஷல் அதுக்கு இதுக்கும்?
ஆமாம், ஒரு அது ஏன் தெரியுமா சார், இது வந்து ஸ்டோரேஜ் பாருங்கள்.
ஸ்டோரேஜோடையா?
ஆமாம் சார், ஃபுல்லாக ஸ்டோரேஜோட வருது.
எவ்வளவு?
வெறும் நாலாயிரத்துக்கு.
நாலாயிரம். வாய்ப்பே இல்லைங்க பாருங்க.
ஆனால் குவாலிட்டியான பொருள், water proof.
Water proof. ஓ, வாட்டர் ப்ரூஃப் இருக்குது.
ஆமாம் சார், எதுவும் ஆகாது.
தண்ணி பட்டாலும் எதுவும் ஆகாது. ஆ
இதோட திக்னஸ் மட்டும் பாருங்கள் சார்.
பாருங்க, சொன்ன மாதிரி நாலாயிரம் கொடுக்குறாங்கன்னா அந்த அளவுக்கு.
அதுக்கப்புறம் இந்த மாதிரி செல்ஃப் இருக்கும், கீழே ட்ராயர் இருக்கும்,
ஓ, ட்ராயர் இருக்கும், பின்னாடி ஃபுல்லாக ஸ்டோரேஜ் இருக்குங்க.
உள்ள ஸ்டோரேஜ் இருக்கும், அந்த மாதிரி.
கலர் கலெக்ஷன்ஸும் இருக்கும், குவாலிட்டியும் இருக்கும்.
ஓ இது இருக்குது பாருங்க, இருக்குது பார்த்துக்கோங்க,
Madukkarai ஃபர்னிச்சர்ஸில் இருக்கும் இருக்கும் எல்லா மாடல் வச்சுருக்காங்க பாருங்க.
இருக்கும் இங்கே தான் இருக்கும், பார்த்துக்கோங்க, எல்லாத்துமே இருக்குது
ஒன்று இல்லை ரெண்டு இல்லை ஏகப்பட்டது இருக்குது.
பார்த்துக்கோங்க.
அடுத்து சேட்டா ஆ
இந்த மாதிரி ப்ரீமியம் ஜூலா வந்துட்டு நாலாயிரத்தி ஐநூறு. முன்னாடி இருந்து நமக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு இருந்து அது சிறுசு தான் வரும். இது ரொம்ப பெருசு, நாலாயிரத்தி ஐநூறு.
ஆமாம், இது நாலாயிரத்தி ஐநூறு. இங்கே பாருங்க, சீரியஸாக நல்லா இருக்குது.
இது இது அப்புறம் இது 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 வந்து முந்நூறுரூவா எக்ஸ்ட்ரா வரும், நாலாயிரத்தி எட்நூறு.
ஓ, கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது. எட்நூறு எதுக்கு முந்நூறுவாய்க்கு என்ன ஸ்பெஷல்?
பல்பு மாதிரி, பல்பு மாதிரி.
ஓ, அந்த பப்பாயா மாடல் மேலே அந்த கொண்டை வரங்காட்டி முந்நூறுரூவா வச்சா.
ஆமாம், பப்பாயம் மாதிரி. ஆமாம் சார், இது இந்த மாதிரி தான். இது நாலாயிரத்தி ஐநூறு போதும்.
இது நாலாயிரத்தி ஐநூறு.
ஆ, சேர்த்து கொடுத்து இது எடுத்துக்கலாம் நாலாயிரத்தி எண்ணூறு.
இன்னொரு முந்நூறுரூவா சேர்த்து கொடுத்தா இந்த மாடல் வந்துடும்.
அப்படியே குஷனு, ஹுக்கு, செயின் எல்லாமே சேர்த்து செயினோட சேர்ந்து.
சரி, எல்லாமே செட்டோ செயினோட வந்துடும். சரி சேட்டா, டைனிங் டேபிள்
ம் சொல்லுங்கள். டைனிங் டேபிள் இது வந்துட்டு தேக்கு, Nilambur நில Nilambur தேக்கு, life time இது கொடுக்க முடியும்.
தேக்கு இல்லை, dining table starting okay, life time.
கண்ணாடிக்கு மட்டும் கொடுக்க முடியாது.
ஓ, அது கண்ணாடி கண்ணாடி இல்லை, பின்ன கண்ணாடிக்கு யாரு கொடுப்பா?
இல்லை, அது சொல் அது சொல்லியே ஆகணும்.
ஒரு குத்து விட்டா உடஞ்சிடும்.
இல்லை, அது சொல்லியே ஆகணும். கண்ணாடிக்கு மட்டும் கொடுக்க முடியாது. நமக்கு வந்து இருபத்தி ரெண்டாயிரத்துக்கு கொடுக்க முடியும்.
ஓகே, எவ்வளவு?
வெறும் இருபத்தி ரெண்டாயிரம், வெறும் இருபத்தி ரெண்டு.
இருபத்தி ரெண்டாயிரம். இல்லை, எனக்கு வந்து basic model dining table starting அதுவும் இருக்கா?
basic model வாங்க சார், பார்த்துக்கலாம். இந்தா பதினஞ்சு தொள்ளாயிரம், பதினஞ்சு தொள்ளாயிரம், நாலு சேரோட அஞ்சுக்கு மூணு டேபிள், நாலு சேரு,
ஆ, இது பதினஞ்சு தொள்ளாயிரத்துக்கா? நாலு சேரோட எவ்வளவு?
வெறும் பதினஞ்சு தொள்ளாயிரம், வெறும் பதினஞ்சு தொள்ளாயிரம்.
பதினஞ்சு தொள்ளாயிரம். சூப்பர் சூப்பர். இல்லை, ஆ, நூறுரூவா திருப்பி கொடுத்துருங்க.
பதினாறாயிரம் வேணாம், பதினஞ்சு தொள்ளாயிரம் போதும். நூறுரூவா திருப்பி கொடுத்துரும்.
இந்த மாதிரி கொஞ்சம் டிசைன் பேட்டர்ன் புதுசாக மாடலு பதினெட்டு.
இது வந்து நமக்கு பதினெட்டாயிரத்துக்கு கொடுக்க முடியும். மகாகனி, மகாகனி அதுவும் அப்படி தான்.
ஓ, இது மகாகனி.
அந்த பிளாக் கிளாஸ் போட்டது அதுவும் அப்படி தான்.
ஆமாம். இது இது எவ்வளவு? இது பதினெட்டு.
பதினெட்டாயிரத்துக்கு கொடுக்க முடியும், பதினெட்டாயிரத்துக்கு கொடுக்க முடியும்.
கலெக்ஷன்ஸ் தான். இல்லை, இந்த பெஞ்சு இதெல்லாம் எவ்வளோ பெஞ்ச் இருக்குது?
பார்த்துக்கோங்க.
பெஞ்செல்லாம்
இது நமக்கு லாஸ்ட்டு வந்து ஏழு ஐநூறு கொடுக்க முடியும், வெறும் ஏழு ஐநூறுக்கு.
ஏழு ஐநூறு நம்ம கஸ்டமர்ஸுக்கு.
அதுக்கப்புறம் சோஃபா, நம்ம கோம்போல பார்த்த அந்த சோஃபா தானே, இதில் கலர் எந்த மாதிரி வேணாலும் மாற்றிக்கலாம், எந்த மாதிரி தான் இருக்குது, எல்லாமே அட்ஜஸ்டபிள்.
ஆமாம், ஓகே, அட்ஜஸ்டபிள்.
ஆ பண்ணிக்கலாம், நோ ப்ராப்ளம்.
இங்கே பாருங்க கைஸ், கலெக்ஷன்ஸ். இங்கே ஒரு பெஞ்ச் எவ்வளோ இருக்குது? இதில் எந்த பெஞ்ச் எடுத்தாலும் ஒரே ப்ரைஸா?
அதில் தேக்கில் இருக்குது, மகாகனி இருக்குது சார்.
ஓகே, தேக்குன்னா என்ன ப்ரைஸ் வருது?
ஆ தேக்கில் வந்துட்டு நமக்கு ஒரு எட்டாயிரத்தி ஐநூறு, மகாகனி வந்துட்டு ஏழாயிரத்தி ஐநூறு, ஒரு ஏழாயிரத்தி ஐநூறு கொடுத்தா போதும்.
எட்டாயிரத்தி ஐநூறு, ஏழாயிரத்தி ஐநூறு கரெக்டுங்களா? இப்போ இந்த three plus one plus one five seater
Three plus one plus ஒன்று நமக்கு வந்துட்டு இருபத்தி மூணாயிரத்தில் ஸ்டார்டிங், ஒரு இருபத்தி மூணாயிரத்தில் ஸ்டார்டிங்.
இருபத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு. இங்கே பாருங்க, அப்படியே மரத்தை அப்படியே குவிச்சு வச்சிருக்காங்க. என்ன வேணுமோ எடுத்துக்கலாம்.
ஆமாம், வாங்க சார், வாங்க சார். இது வந்து தேக்கு, இது வந்து நிலம்பூர் தேக்கு.
டிசைன் மாடல் பாருங்க. நிலம்பூர் தேக்கு
ஆமாம், நிலம்பூர் தேக்கு.
பாருங்க கைஸ்,
அதுக்கப்புறம் பாருங்கள், இது வந்து நிலம்பூர் தேக்கு, இது நிலம்பூர் தேக்கு.
இதுவும் நிலம்பூர் தேக்கு தான்.
இது நமக்கு லாஸ்ட் இருபத்தெட்டாயிரத்துக்கு கொடுக்க முடியும், லைஃப் டைம்.
ஓ, லைஃப் டைம் warranty. Life time கொடுத்துடலாமா?
குஷனுக்கு மட்டும் வாரண்டி கொடுக்காது. பாருங்க, கீழே பாருங்க, இதான் நம்மளோட மெயின், இதான் நம்மளோட மெயின், இதான் நம்மளோட மெயின்.
குஷன் போர்ஷனை வேற மாற்றி கொடுப்பீங்களே? ஆ, அதுதான் மெயின்.
பாருங்க. ஆமாம்,
ஓ, எல்லாத்துக்குமே சும்மா நடுவில் நாலு ரீப்பர் அப்படிலாம் இல்லை, ஃபுல்லாக வுட்டு தான்.
அப்படி இல்லை, ஃபுல்லாக வுட்டு தான், ஃபுல்லாக வுட்டு தான் போட்டு கொடுக்குறது.
பாருங்க, எல்லாத்துலேயுமே அதுதான் கான்செப்ட்.
ஆ, எல்லாத்தும் அதே மாதிரி. இதுவும் இதுவும் பாருங்க, இதுவும் பாருங்க, இதுவும் பாருங்க, இது இதுவும் அந்த மாதிரி தான் பாருங்க, ஃபுல்லாக வுட்டு தான் இருக்கும்.
கலர் ஆப்ஷன்ஸ் இங்கே கிட்டத்தட்ட அஞ்சாறு கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது. எல்லாமே அதே மாதிரி தான் இல்லையா? சூப்பர் சேட்டா.
இப்போ டைனிங் டேபிள் வாங்குங்க, இந்த அந்த மாதிரி வெறும் நமக்கு பதினஞ்சு தொள்ளாயிரத்துக்கு, பதினஞ்சு தொள்ளாயிரம்.
ஆ, இது பாஞ்சாயிரத்து ரூபாயா? அங்கே அது சொன்னீங்க பதினாறு தொள்ளாயிரம்.
அதே பதினஞ்சு தொள்ளாயிரம், பதினாறு வேணாம், நூறுரூவா திரும்பி கொடுக்கும், நோ ப்ராப்ளம்.
வேணாம், திருப்பி கொடுக்கும்.
பதினஞ்சு தொள்ளாயிரத்துக்கு நாலு சேரு, டுவெல் எம்எம் கிளாஸு.
நாலு சேரோட கிளாஸோட கொடுக்குமா?
இதில் வேணால் வேறு டிசைன் இருக்குது,
ஓ, இது ஒரு டிசைன் இருக்கு பாருங்க.
ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது. நமக்கு வைக்கிறதுக்கு இடம் இல்லை, எல்லாம் உள்ள அதான் பிரச்சனை.
இடம் இல்லை, அதை சொல்லுங்க.
இதை பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது. இதில் வேணால் இந்த மாதிரி வேணால் இந்த மாதிரியும் போட்டுக்கலாம்.
இந்த மாதிரி டிசைன் இருக்கு, எல்லா மாடலும் இருக்கு.
ஆ, எது வேணாலும் பண்ணிக்கலாம்.
இல்லை, இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கு மேலே டாப்பில்.
இது வந்து நமக்கு கிளாஸ் டிசைன் போட்டது.
ஓ,
இது வந்து பக்கா நிலம்பூர் தேக்கு, பக்கா நிலம்பூர் தேக்கு.
நிலம்பூர் பக்கா ரெட் கூட.
இதுக்கு ரைட் ஆகிடும்.
ஸோ இதுதான் கடை இல்லைங்களா? எனக்கு ஒரு சில முக்கியமான கொஸ்டின்ஸ் இருக்கு.
ஆமாம் சார். அது
வேற ஏதாவது பொருள் இருக்கா? சொல்கிற குட்டிங்களா?
வாங்க வாங்க வாங்க.
இன்னும் இருக்கா?
ஆ வாங்க.
என்னங்க கடை கடையை சுத்த வச்சுட்டே இருக்கிறீங்க?
இன்னும் இன்னும் இன்னொரு ஆஃபர் இருக்குது, வாங்க.
என்ன ஆஃபரு? பாருங்க போயிட்டே இருக்குது சேட்டா.
பில்லோ பில்லோங்க பில்லோங்க
ஓ, இங்கே வெளியே ஆஃபரா?
வாங்க
இது என்னது இங்கே மூணு கட்டில் போட்டு வச்சிருக்கிறீங்க?
வாங்க. தேக்கு மர கட்டில், அஞ்சு இன்ச்சு யூரோ டோப்பு மேட்ரஸ், அஞ்சு வருஷம் இந்த மேட்ரஸுக்கு மட்டும் வாரண்டி.
ஓகே. ஓ, யூரோட்டா மேட்ரஸ். ஓஹோ, அஞ்சு வருஷம்.
கட்டிலுக்கும் இருக்கும், கட்டிலுக்கும் அஞ்சு வருஷம் வாரண்டி இருக்கும், வாரண்டி இருக்கும்.
கட்டிலுக்கு அஞ்சு வருஷம் வாரண்டி. ஆஹா,
இந்த கட்டில் அஞ்சு இன்ச்சு யூரோ டோப்பு மேட்ரஸு, ரெண்டு பில்லோ சேர்த்தி வெறும் பதினெட்டாயிரம், வெறும் பதினெட்டாயிரம்.
இது பதினெட்டாயிரம். என்ன சைஸ் இது?
ஆறேகாலுக்கு அஞ்சு குயின் சைஸ்.
குயின் சைஸ் கரெக்டுங்களா?
அதான் நான் காட்டிய ஃபஸ்ட்டே.
ஆமாம், அதே தான்
அதில் வந்து கிங் சைஸ் வேணால் இருபத்தி ரெண்டாயிரத்து பெட்டோட.
இருபத்தி ரெண்டாயிரம். அதாவது யூரோட்ராப் மேட்ரஸ்.
ஆமாம், யூரோடோப் மேட்ரஸ்.
மேட்ரஸ் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இல்லையா? மேட்ரஸில் வேறு கலர் இருக்குது பாருங்க.
ஆமாம் சார், ஆமாம், நிறைய கலர்ஸ் இருக்குது.
இந்த கலர் வேணாலும் எடுத்துக்கலாம், எத்தனை கலர் வேணாலும் எடுத்துக்கலாம்.
இன்னும் வேணால் அதில் உள்ள இருக்குது, எத்தனை கலர் வேணாலும் இருக்குது. ஏகப்பட்ட ஏகப்பட்ட கலர் இருக்குது.
சேட் ஆகிட்டு
உங்களுக்கு எது வேணாலும் எடுத்துக்கலாம், நோ ப்ராப்ளம்.
எனக்கு ஒரு சில முக்கியமான கொஸ்டின்ஸ் இருக்குது. நான் அந்த பக்கம் வந்துடுறேன், பேசிடலாம் வாங்க.
சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
வீடியோட ஃபைனல் கொண்டாங்க. வீடியோ ஃபைனல் கம்ப்ளீட்டாக பார்த்துருப்பீங்க. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான் இங்கே இருக்க ஒவ்வொரு ப்ராடக்ட்டும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது கேரளா ஃபர்னிச்சர்ஸ் எல்லாமே நம்ம கேரளா ரேட்டுக்கே நம்ம கோயம்புத்தூர்ல கொடுத்துட்டு இருக்கோம். அதுதான் கான்செப்ட்டுங்க. ஒன்றில் ரெண்டில் காம்போ ஆஃபர் ஆரம்பிச்சு எல்லா ப்ராடக்ட்ஸும் டீட்டெயிலாக சொல்லியிருப்பாரு. ரொம்ப ஃபன்னியாக எடுத்துகிட்டு போனார் இந்த வீடியோவை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையுமே டேரெக்டாக எப்படி வந்தாங்கிறது அட்ரஸ், கடையோட அட்ரஸ் தெளிவில் மறுபடியும் ஒரு வாட்டி தெரிஞ்சுங்க. நிறைய பேருக்கு அது கன்ஃபியூஷன் ஆகுது, எப்படி வருதுன்னு சொல்லிடுங்க.
ஆமாம் சார், ஆமாம் சார். நம்ம க கோயம்புத்தூர் மதுக்கரை, பாலக்காடு எல்லாண்டி பைபாஸ், மதுக்கரை தாண்டி மரப்பாலம் தாண்டி வரும்போது பாலக்காடு எல்லாண்டி பைபாஸ், அந்த பெரிய பிரிட்ஜு கிட்டே கரெக்டாக பக்கத்தில் இருக்குது.
ம், உள்ள பிரிட்ஜுக்கு அடியில் தான் இருக்குது, கரெக்டுங்களா?
நூறே நூறு மீட்டர் தான். ஆ, பிரிட்ஜு கரெக்டாக பிரிட்ஜு கடையில் தான் இருக்குது.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரி ஆப்ஷன், அதை பற்றி சொல்லிடுங்க.
டெலிவரி டெலிவரி மட்டும் நம்ம ஃப்ரீ பண்ணுறது இல்லை.
பண்ணுறது இல்லை, பேமெண்ட் டெலிவரி தான்.
அது ஆமாம் ஆமாம், அது அப்படி தான்.
பேமெண்ட் டெலிவரி இப்படி தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரு மினிமல் பேமெண்ட் தமிழ்நாடு ஃபுல்லாக அனுப்பிச்சிடலாமா?
நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம பண்ணுவோம், அவ்வளோதான்.
பண்ணி கொடுத்துட்ருக்கீங்க. இல்லை முடிஞ்சால் நேரில் வந்து பார்க்குறது பெஸ்ட்டு.
அதுக்கு ஆமாம், அவ்வளோதான். ஏன்னா நமக்கு அதுக்கு சார்ஜ் வராது.
ம், பண்ணி கொடுத்துட்ருப்பீங்க.
நம்மளால் முடிஞ்சது நம்ம பண்ணுவோம், அவ்வளோதான். ஆனால் இந்த கோம்போக்கு எதுவுமே வராது, டெலிவரியே வராது.
வராது, அது அதுதான் விஷயங்க.
அது சொல்லியே ஆகணும். ஏன்னா நம்மளே ஒரு அளவுக்கு தான் பண்ணியிருக்கு, உங்களுக்கே தெரியும்ல தேக்கு மர கட்டில்.
ஆமாம்,
அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் இருக்குது சார். இப்போ இந்த கஸ்டமருக்கு இந்த மாதிரி வேணாம், ஆனால் த்ரீ ப்ளஸ் ஒன் ப்ளஸ் வேணும்னா ஆ சொல்லுங்க, அந்த மாதிரி வேணும்.
ஆ அது அது காம்போவில் சொன்னீங்க. ஆமாம், இது எல்லாத்தையும் அதை எடுத்துக்கலாம்.
அந்த ஆ இது வே இது வேணான்னா அதுவும் எடுத்துக்கலாம், அது நோ ப்ராப்ளம்.
அந்த மாதிரி ஆப்ஷன்ஸும் இருக்குது. கஸ்டமைசேஷன் ஆப்ஷன் மெயினாக கொடுத்துட்ருக்காங்க.
ஆமாம் சார்,
முக்கியமாக வாரண்டி. ஏன்னா இவ்வளோ ரேட்டு கம்மியாக தர சேட்டா.
ஆமாம் சார்.
எல்லாத்துக்கும் பொருளுக்கு என்ன வாரண்டி?
எல்லாத்துக்குமே எல்லாத்துக்குமே அஞ்சு வருஷம், அஞ்சு வருஷம் எந்த வேணாலும் பண்ணிக்கலாம்.
அஞ்சு வருஷம். அஞ்சு வருஷம் என்ன ஆனாலும் பார்த்து கொடுத்துருவீங்க, மாற்றி கொடுத்துருவீங்க.
ஓ மாற்றி கொடுத்து நோ ப்ராப்ளம்.
அதுதாங்க, அதாவது ஒரிஜினல் நிலம்பூர் டீக்கு நிறைய ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் கொடுத்துட்ருக்காங்க. ஃபர்னிச்சர் எல்லாமே நீங்கள் கம்மியான ப்ரைஸில் வாங்கணும்னு நினச்சினாலும் அட்ரஸ் மேப்ல எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கீழே நம்பரை கொடுத்துருக்கேன், மேலே டைட்டில் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன்.
அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் இருக்குது, இன்னொரு விஷயம் இன்னொரு விஷயம் இருக்குது.
ஆ, என்னது இன்னும் இருக்கா சொல்லுங்க, என்னது?
இந்த மாதிரி நம்ம ஒரு ஆஃபர் போட்டு கஸ்டமர் இங்கே வரும்போது அதில் கம்மி பண்ண முடியாது.
ம், ஆ, ஏன்னா இவன் கொடுக்குறது ஆல்ரெடி கம்மியான ரேட்டு தாங்க.
அது ஏன் தெரியா தெளிவாக பேசணும், அது தெளிவாக பேசணும். ஏன் தெரியுமா, நம்மளும் ஒரு அளவுக்கு தான் பண்ணியிருக்கு.
ஆமாம், பண்ணியிருக்கு
அதுக்கப்புறம் இங்கே வந்ததுக்கப்புறம் சார் அதில் கம்மி பண்ண முடியுமா, அதில் கம்மி, இந்த காம்போவில் எதுவும் மாற்ற முடியாது.
முடியாது, இருக்கும்.
அது அப்படி தான் இருக்கும்.
அதுதான் விஷயம், கரெக்டுங்களா?
ஆமாம், அதான் விஷயம். அது கரெக்டாக இருக்கணும், நம்ம தெளிவாக போகணும்.
அதுதாங்க திங்ஸு போகணும்.
அதனால தான் பேசுகிறது, வேறு எதுவும் இல்லை சார்.
ஸோ இதில் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் அண்ட் கொரிஸ் இருந்துச்சுன்னா உங்கள் நம்பர் இருந்து எல்லாமே கொடுத்துருக்க, மறக்காம செக் பண்ணி பாருங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ப்ராடக்ட் கொடுத்துருக்காங்க. இது மாதிரி டிஃப்ரெண்டான வீடியோ சந்திக்கிறேன். அடல திசி டாடா பாய் சொல்லி சேட்டா.
வாய்ஸ்.
Bye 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 bye.